அனைவருக்கும் வணக்கம். இந்த 100 நாள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் இன்றைக்கி நம்ம 12வது நாள் பார்க்க போகிறோம். இந்த 11 நாள் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, I, he, she, it, we, they, you இந்த 7 வார்த்தைகளை வச்சு எப்படி ஒரு வாக்கியத்தை உருவாக்குறது டென்சஸ் முறையில் அப்படின்னு பார்த்தோம். அதற்கப்புறம் அதே வாக்கியத்தை கேள்வியாக மாற்றுறது எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஐ வச்சு பார்த்தாச்சு, he, she வச்சு பார்த்தாச்சு, இன்றைக்கி இட்டு வச்சு பார்க்க போகிறோம். He, she அப்படிங்கிறதுக்கு என்ன மெத்தடோ அதே மெத்தடு தான் இட்டுக்கும். He, she, it இது மூணு ஒரு ஃபேமிலி, we, they, you இது மூணு ஒரு ஃபேமிலி, ஐ தனியானது. மூணுக்குமே வந்து ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும், அவ்வளோதான், வேறு எந்த வித்தியாசமும் இருக்காது. சரி, இப்போ நம்ம வந்து இன்றைக்கி க்ளோஸ் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு இட்டோடு இணைத்து ஒரு வாக்கியத்தை கேள்வியாக மாற்றுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். நிகழ்காலம், டஸ் it close, அது மூடுகின்றதா? டஸ் it close, அது மூடுதா? நம்ம பேசுகிறோம் இல்லையா, அது மூடுதா அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா, சேம் அதே தான், அது மூடுகின்றதா? டஸ் it close, அது மூடுகின்றதா? Is it closing, அது மூடிக்கொண்டு இருக்கின்றதா? அது மூடிக்கொண்டே இருக்கின்றதா? இங்கிலீஷில் is it closing அப்படின்னா ஒரே வாக்கியம்தான், தமிழில் அதுக்கு ரெண்டு வாக்கியம் வரும். அது மூடிக்கொண்டு இருக்கின்றதா, அது மூடிக்கொண்டே இருக்கின்றதா. அடுத்து ஹேஸ் it closed, அது மூடி முடித்து விட்டு இருக்கின்றதா, அது மூடி விட்டு இருக்கின்றதா, அது மூடி உள்ளதா, அது மூடி இருக்கின்றதா. அப்போ 4 வாக்கியங்கள் வரும். Has it closed, அது மூடி முடித்து விட்டு இருக்கின்றதா, அது மூடி விட்டு இருக்கின்றதா, அது மூடி உள்ளதா, அது மூடி இருக்கின்றதா. Has it been closing, has it been closing, அது மூடிக்கொண்டே இருந்திருக்கின்றதா, அது மூடிக்கொண்டு இருந்திருக்கின்றதா. கடந்த காலம், did it close, அது மூடியதா. நான் இது சொல்லும்போது இங்கே இன்று, நேற்று, நாளை அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறேன். நான் ஒவ்வொரு வாக்கியமாக உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் அது கூட வந்து இன்று அது மூடுகின்றதா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே சொல்லி பார்த்துக்கோங்க. அப்போது நீங்கள் வந்து சுலபமாக புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதே இது ஆங்கிலத்தில் today does it close, today is it closing, today has it closed, today has it been closing அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லி பார்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் வசதியாக இருக்கும். கடந்த காலம், did it close, அது மூடியதா? நேற்று அது மூடிச்சா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மூடிச்சா, அதுதான் வந்து மூடியதா. வாஸ் it closing, அது மூடிக்கொண்டே இருந்ததா, அது மூடிக்கொண்டு இருந்ததா. ஹேட் it closed, அது மூடி விட்டு இருந்ததா, அது மூடி முடித்து விட்டு இருந்ததா. ஹேட் it been closing, அது மூடிக்கொண்டே இருந்திருந்ததா, அது மூடிக்கொண்டு இருந்திருந்ததா. எதிர்காலம், will it close, அது மூடுமா? என்னப்பா நாளைக்கு அது மூடுமா, கடை மூடி இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான்.
Will it close? அது மூடுமா? Will it be closing? அது மூடிக்கொண்டு இருக்குமா? அது மூடிக்கொண்டே இருக்குமா? Will it have closed? அது மூடி விட்டு இருக்குமா? அது மூடி முடித்து விட்டு இருக்குமா? Will it have been closing? அது மூடிக்கொண்டே இருந்திருக்குமா? அது மூடிக்கொண்டு இருந்திருக்குமா? அவ்வளோதான். சரி, இப்போ நம்ம வந்து ஹோம்ஒர்க் பார்க்கலாம். இதே வாக்கியத்தை தான் நம்ம வேறு வார்த்தையை வச்சு ஹோம்ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ நம்ம க்ளோஸ் வச்சு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம சலசலப்பு, அதுக்கடுத்து ஏற்படுத்து, அதுக்கடுத்து ஒட்டி கொண்டு அப்படிங்கிற அந்த மூணு வார்த்தையை வச்சு நம்ம ஹோம்ஒர்க் பார்க்க போகிறோம். நான் இதில் ஜஸ்ட்டு மூணு வார்த்தை எழுதியிருக்கிறேன். நீங்கள் உங்களால் எவ்வளோ வார்த்தை எழுத முடியுதோ அவ்வளோ வார்த்தை எழுதலாம். நீங்கள் எவ்வளோ அதிகமான ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரத்தில் ஆங்கிலத்தில் பேசிடலாம். சரி வாங்க இப்போ ஹோம்ஒர்க் பார்க்கலாம். முதல் வார்த்தை சலசலப்பு. சலசலப்புடைய முதல் ஸ்டேஜு பஸ், ரெண்டாவது ஸ்டேஜு பஸ்ட், மூணாவது ஸ்டேஜு பஸ்ட்டு. ஏற்படுத்து காஸ், காஸ்ட், காஸ்ட். ஒட்டி கொண்டு cling, clung, clung. Okay, does it buzz? அது சலசலக்கின்றதா? Is it buzzing? அது சலசலத்து கொண்டு இருக்கின்றதா? அது சலசலத்து கொண்டே இருக்கின்றதா? Has it buzzed? அது சலசலத்து விட்டதா? அது சலசலத்து முடித்து விட்டதா? அது சலசலத்து இருக்கின்றதா? அது சலசலத்து உள்ளதா? Has it been buzzing? அது சலசலத்து கொண்டே இருந்திருக்கின்றதா? அது சலசலத்து கொண்டு இருந்திருக்கின்றதா? கடந்த காலம். Did it buzz? அது சலசலத்ததா? Was it buzzing? அது சலசலத்து கொண்டு இருந்ததா? அது சலசலத்து கொண்டே இருந்ததா? Had it buzzed? அது சலசலத்து விட்டு இருந்ததா? அது சலசலத்து முடித்து விட்டு இருந்ததா? Had it been buzzing? அது சலசலத்து கொண்டே இருந்திருந்ததா? அது சலசலத்து கொண்டு இருந்திருந்ததா? ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். இதில் ஒன்று பாருங்கள், இங்கிலீஷில் நீங்கள் சொல்கிறது ரொம்ப easy. Does it close? Is it closing? Has it closed? Has it been closing? Did it close? Was it closing? Had it closed? Had it been closing? Will it close? Will it be closing? Will it have closed? Will it have been closing? அதே இது தமிழில் சொல்லும்போது கொஞ்சம் பாருங்கள். அது மூடுகின்றதா? அது மூடிக்கொண்டு இருக்கின்றதா? அது மூடிக்கொண்டே இருக்கின்றதா? ஸோ நீங்கள் தமிழை வந்து இன்னும் ஆழமாக படிக்கிறதுக்கு இது வந்து இந்த முறை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, எதிர்காலம் பார்க்கலாம். Will it buzz? அது சலசலக்குமா? Will it be buzzing? அது சலசலத்து கொண்டு இருக்குமா? அது சலசலத்து கொண்டே இருக்குமா? Will it have buzzed? அது சலசலத்து விட்டு இருக்குமா? அது சலசலத்து முடித்து விட்டு இருக்குமா? Will it have been buzzing? அது சலசலத்து கொண்டே இருந்திருக்குமா? அது சலசலத்து கொண்டு இருந்திருக்குமா? ஓகே, அடுத்த வார்த்தை காஸ். காஸ்னா என்னது? ஏற்படுத்துறது.
So does it cause? அது ஏற்படுத்துகின்றதா? Is it causing? அது ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றதா? அது ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றதா? Has it caused? அது ஏற்படுத்தி விட்டு இருக்கின்றதா? அது ஏற்படுத்தி முடித்து விட்டு இருக்கின்றதா? அது ஏற்படுத்தி உள்ளதா? அது ஏற்படுத்தி இருக்கின்றதா? Has it been causing? அது ஏற்படுத்தி கொண்டே இருந்திருக்கின்றதா? அது ஏற்படுத்தி கொண்டு இருந்திருக்கின்றதா? கடந்த காலம். Did it cause? அது ஏற்படுத்தியதா? இதில் பாருங்கள், இங்கே எல்லாமே இருக்கின்றதுன்னு வரும், இங்கே எல்லாமே இருந்ததுன்னு வரும், இங்கே எல்லாமே இருக்குமா அப்படின்னு வரும். அவ்வளோதான். இன்றைக்கி இருக்கிறேன், நேற்று இருந்தேன், நாளைக்கு இருப்பேன். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சுலபமாயிரும் உங்களுக்கு. ஓகே, கடந்த காலம். Did it cause? அது ஏற்படுத்தியதா? Was it causing? அது ஏற்படுத்தி கொண்டு இருந்ததா? அது ஏற்படுத்தி கொண்டே இருந்ததா? Had it caused? அது ஏற்படுத்தி விட்டு இருந்ததா? அது ஏற்படுத்தி முடித்து விட்டு இருந்ததா? Had it been causing? அது ஏற்படுத்தி கொண்டே இருந்திருந்ததா? அது ஏற்படுத்தி கொண்டு இருந்திருந்ததா? எதிர்காலம். Will it cause? அது ஏற்படுத்துமா? Will it be causing? அது ஏற்படுத்தி கொண்டு இருக்குமா? அது ஏற்படுத்தி கொண்டே இருக்குமா? Will it have caused? அது ஏற்படுத்தி விட்டு இருக்குமா? அது ஏற்படுத்தி முடித்து விட்டு இருக்குமா? Will it have been causing? அது ஏற்படுத்தி கொண்டே இருந்திருக்குமா? அது ஏற்படுத்தி கொண்டு இருந்திருக்குமா? இப்போ cling. Does it cling? அது ஒட்டுகின்றதா? Is it clinging? அது ஒட்டி கொண்டு இருக்கின்றதா? அது ஒட்டி கொண்டே இருக்கின்றதா? Has it clung? அது ஒட்டி முடித்து விட்டு இருக்கின்றதா? அது ஒட்டி விட்டு இருக்கின்றதா? அது ஒட்டி உள்ளதா? அது ஒட்டி இருக்கின்றதா? Has it been clinging? அது ஒட்டி கொண்டே இருந்திருக்கின்றதா? அது ஒட்டி கொண்டு இருந்திருக்கின்றதா? கடந்த காலம்.
Did it cling?
அது ஒட்டியதா? Was it clinging? அது ஒட்டி கொண்டு இருந்ததா? அது ஒட்டி கொண்டே இருந்ததா? Had it clung? அது ஒட்டி விட்டு இருந்ததா? அது ஒட்டி முடித்து விட்டு இருந்ததா? Had it been clinging? அது ஒட்டி கொண்டே இருந்திருந்ததா? அது ஒட்டி கொண்டு இருந்திருந்ததா? எதிர்காலம். Will it cling? அது ஒட்டுமா? Will it be clinging? அது ஒட்டி கொண்டு இருக்குமா? அது ஒட்டி கொண்டே இருக்குமா? Will it have clung? அது ஒட்டி முடித்து விட்டு இருக்குமா? அது ஒட்டி விட்டு இருக்குமா? Will it have been clinging? அது ஒட்டி கொண்டே இருந்திருக்குமா? அது ஒட்டி கொண்டு இருந்திருக்குமா? இந்த மெத்தடில் நீங்கள் முதல் ரெண்டு கிளாஸ் மட்டும் மனப்பாடமாக படித்தா போதும். Day 1, Day 2, இந்த ரெண்டே ரெண்டு கிளாஸை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த முதல் நாள் கிளாஸ் என்னது? இஸ்னா என்ன? இஸ்னா இருக்கின்றான், அவன், இருக்கின்றாள், அவள், இருக்கின்றது, அது. அப்போ இந்த அவன், அவள், அது அப்படின்னு வரும்போது நம்ம இதில் இஸ் பயன்படுத்துகிறோம். அப்புறம் ஆம்னா என்ன? இருக்கின்றேன். அப்போ ஐ ஆம், நான் இருக்கின்றேன். ஐக்கு ஆம் பயன்படுத்துகிறோம். இப்படி முதல் நாள் class am, is, was, will be, will have been, இதை மட்டும் முதல் நாள் கிளாஸ் இதுதான். இதை நீங்கள் கொஞ்சம் மனப்பாடமாக படிச்சுக்கிறணும். ரெண்டாவது நாள் கிளாஸு இந்த மெத்தேடு இருக்குது இல்லையா, இதை வந்து வாக்கியமாக அமைக்கிறது பாருங்கள். இதை வந்து ஒரு வாக்கியமாக அமைச்சு நான் இப்போ காட்டுறேன். அது எப்படி கேள்வியாக மாறி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. It closes, அது மூடுகின்றது. அதுவே கேள்வியாக மாத்திரக்கு என்ன பண்ணுறோம்? டஸ் it close, அது மூடுகின்றதா? It is closing, அது மூடிக்கொண்டு இருக்கின்றது. அப்போ கேள்வியாக மாத்திரக்கு is it closing, இட்டுக்கு அப்புறம் இஸ் வந்தால் அது வந்து it is closing அப்படின்னா அது வந்து ஒரு வாக்கியம். அதுவே இஸ் முன்னாடி வந்துட்டுது அப்படின்னா அது கேள்வி வாக்கியம். அவ்வளவுதான். எந்த ஒரு வெர்பும் முன்னாடி வருது அப்படின்னா பி வெர்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹேஸ், ஹேஸ், வாஸ், ஹேட், இதெல்லாம் முன்னாடி, வில்லு இதெல்லாம் முன்னாடி வந்துச்சுன்னா அது வந்து கேள்வி வாக்கியம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வாக்கியமாக எப்படி சொல்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். It has closed, அது மூடி விட்டு இருக்கின்றது. ஹேஸ் it closed, அது மூடி விட்டு இருக்கின்றதா? அதே மாதிரி இது பாருங்கள், it has been closing, அது மூடிக்கொண்டே இருந்திருக்கின்றது. ஹேஸ் it been closing, அது மூடிக்கொண்டே இருந்திருக்கின்றதா? கேள்வி ஆயிருது. கடந்த காலத்தில் பாருங்கள், it closed அப்படின்னா அது மூடியது. Did it close அப்படின்னா அது மூடியதா? It was closing அப்படின்னா அது மூடிக்கொண்டு இருந்தது. வாஸ் it closing அப்படின்னா அது மூடிக்கொண்டு இருந்ததா? It had closed அப்படின்னா அது மூடி விட்டு இருந்தது. ஹேட் it closed அப்படின்னா அது மூடி விட்டு இருந்ததா? It had been closing அப்படின்னா அது மூடிக்கொண்டு இருந்திருந்தது. ஹேட் it been closing அப்படின்னா அது மூடிக்கொண்டே இருந்திருந்ததா? ஸோ இதை மட்டும், இந்த பி வெர்பை மட்டும், ஹேடு, வாசு, டிட்டு இதை மட்டும் எடுத்து ஒரு வாக்கியத்துக்கு முன்னாடி போட்டுட்டீங்க அப்படின்னா அது கேள்வி வாக்கியமாக மாறிடும். இப்போ எதிர்காலத்தில் சொல்கிறேன் பாருங்களேன். It will close, அது மூடும். Will it close, அது மூடுமா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? It will be closing, அது மூடிக்கொண்டு இருக்கும். Will it be closing, அது மூடிக்கொண்டு இருக்குமா? It will have closed, அது மூடி விட்டு இருக்கும். Will it have closed, அது மூடி விட்டு இருக்குமா? It will have been closing, அது மூடிக்கொண்டே இருந்திருக்கும். Will it have been closing, அது மூடிக்கொண்டே இருந்திருக்குமா? இவ்வளவுதான். சாதாரண ஒரு வாக்கியத்தை எப்படி கேள்வி வாக்கியமாக மாற்றுறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி கிளாஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த வாக்கியத்தில் இங்கிலீஷில் பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமான முறை. இப்போ நான் அதுக்கு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன்.
1000 படத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1000 படத்தை நீங்கள் பார்த்துருக்குறீங்க அப்படின்னா அதில் உள்ள டெக்னிக்கல் இது என்ன அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரே படத்தை நீங்கள் 100 முறை பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த படத்தில் எந்த இடத்துல என்ன ஷாட் வச்சுருக்காங்க, ஏன் வச்சுருக்குறாங்க, அது மிட் ஷாட்டா, அது வந்து ஒய்டு ஷாட்டா, அது க்ளோஸ்அப் ஷாட்டா, அது வந்து அதுக்கு மியூசிக் என்ன கொடுத்துருக்காங்க இப்படின்னு நீங்கள் அக்கு வேற ஆணி வேற சொல்லிடுவீங்க. இது அந்த மெத்தடு தான், ஒரே ஃபார்மேட்டு தான். நம்ம 100 முறை திருப்பி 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 அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். வேறு வேறு மெத்தடில் ஒரு வாக்கியமாக உருவாக்கணும், அதை கேள்வி வாக்கியமாக உருவாக்கணும். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, டஸ் it க்ளோஸ்ன்னு இருக்கு இல்லையா, அது மூடுகின்றதா இருக்கு இல்லையா, what does it close, அது என்ன மூடுகின்றது. இல்லைன்னா இன்னொரு வார்த்தையை வச்சு சொல்கிறேன் பாருங்களேன், ஒய் டஸ் it close, அது ஏன் மூடுகின்றது. அடுத்து இதே வார்த்தையை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி காட்டுறேன் பாருங்கள், Why does it close for me, அது ஏன் எனக்காக மூடுகின்றது. சரிங்களா? இப்படி தான். ஆனால் ஃபார்மட்டு இது ஒன்று தான். It closes, அது மூடுகின்றது. டஸ் it close, அது மூடுகின்றதா. ஒய் டஸ் it close, அது ஏன் மூடுகின்றது. Why does it close for me, அது ஏன் எனக்காக மூடுகின்றது. இவ்வளவுதான். அதோடு சேர்த்து டுடே சேர்த்துட்டீங்கன்னு வைங்களேன், டுடே it closes, இன்று அது மூடுகின்றது. சரிங்களா? டுடே டஸ் it close, இன்று அது மூடுகின்றதா. Today why does it close, இன்று அது ஏன் மூடுகின்றது. இப்படி வாக்கியம் ஒன்று தான். இது கூட வந்து நீங்கள் வந்து வேறு வேறு மெத்தடில் ஒரு வாக்கியமாக உருவாக்குறது, கேள்வியாக உருவாக்குறது, அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணுறது, பின்னாடி ஆட் பண்ணுறது. சோறு ஒன்று தான். அதில் நீங்கள் புளி சோறு பண்ணலாம், லெமன் சாதம் பண்ணலாம், பிரியாணி பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அரிசி ஒன்று தான். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அரிசி மாதிரி. இதிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் இங்கிலீஷை வந்து முன்னாடி பின்னாடி ரொம்ப சுலபமாக இங்கிலீஷை பேசுகிறதுக்கு இது வந்து ஒரு எளிய மெத்தடு. இந்த மெத்தடில் முதல் 2 கிளாஸை மட்டும் மனப்பாடமாக படிச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிற மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.